கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி அன்னபாக்கியம். இன்றைக்கு சாம்பல் புதன் இல்லையா, அதை குறித்து இன்றைக்கு நாம் தியானம் செய்வோம். யோனா 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு இரட்டை உடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்தான். அது மட்டும் செய்யலைங்க, அவனுடைய மக்கள் மிருக ஜீவன்கள் யாரும் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது என்று சொல்லி கட்டளையிட்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவங்க பொல்லாத வழியை விட்டு விலகுவதற்கு மனம் திரும்பவும் கட்டளையிட்டான். ஆமாங்க, அந்த காலங்களில் மனம் திரும்புவதற்காக கவலைப்படுவதற்காக கஷ்டம் வரும்போது சாம்பலில் ரெட்டை உடுத்தி அமர்ந்திருப்பாங்க. அதற்காக தான் அந்த சாம்பல் யூஸ் பண்ணி வந்தார்கள். இன்றைக்கு சாம்பல் புதன் என்பது நம்முடைய மூதாதையர் எதற்காக நியமிச்சிருக்காங்கன்னா, நம்ம நாமே சரி செய்வதற்காக, இன்னும் தேவனுக்குள்ளாக பலப்படவும், நம்முடைய பக்தி வாழ்க்கையில் இன்னும் தேவனோடு இணைந்து நடக்கவும், நம்ம சீர்தூக்கி பார்த்து என்னென்ன காரியங்கள் தேவனுக்கும் நமக்கும் இடையில பிரிவினை உண்டாக்குகிறதோ அதை சரி செய்து இன்னும் தேவனுக்குள்ளாக பலப்படவும் இதை நியமிச்சிருக்கிறாங்க. அதனால் இன்றிலிருந்து நாமும் உபவாசிப்போம். தேவனோடு இணைந்து நடக்கத்தக்கதாக ஒரு ஏனோக்கை போல, ஒரு மோசேயை போல நாம் தேவனோடு இருக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.